ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் January முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call seven seven one seven two seven three seven four seven.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் வந்து பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் பதினொன்றில் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு பதினோராம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் வந்து மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது ஐந்து முதல் ஆறு கிரகங்கள் வந்து இந்த பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்தில்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த பதினோராம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த பதினோராம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி பத்தில் இருப்பாங்க. பத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப்போகிறது. தனுராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பண வரவை தரக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. நீங்கள் எவ்வளவு பண தேவை படக்கூடிய நபராக இருந்தாலும் கூட, எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இது இதற்கெல்லாம் வேணும், இந்த டைமுக்குள்ளே வேணும் அப்படின்ற மாதிரி எழுதுனீங்கன்னா போதும். எழுதிட்டு அதுக்கப்புறமா அதுக்கான சோர்ஸ் என்ன, எங்கேருந்தெல்லாம் அது வரும், எப்படியெல்லாம் வரும், எவ்வளவு காலத்தில் வரும், அதை பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதற்காக நீங்கள் போட வேண்டிய எஃபோர்ட் என்ன, முயற்சி என்ன, அதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு நாள்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை செயல்படுத்துகிறீங்க அப்படின்னா கட்டாயம் பணவரவு வந்து சேரும். அப்போ பணவரவு வருவதற்கான அம்சம் வந்து இந்த மாதத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் ஆசைப்படணும், அதை நம்பணும், அது எழுதும்போது நடக்கும். ஏன்னா பத்து முறை படிக்கிறது ஒரு முறை எழுதுறதும் ஒன்று அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க சின்ன வயசில் படிக்கும் போதெல்லாம். அந்த அளவுக்கு எழுதும்போது அது மனசில் பதியும், அப்போ நம்பிக்கை வரும் அப்படின்றதுக்காக நம்ம இதை சொன்னோம். அதற்கான ஜாதக ரீதியான காரணங்கள் என்ன, ஜோதிட ரீதியான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ஜீவனாதிபதியான புதன் இருக்கார். அவர் தான் உங்களுடைய உத்தியோகத்திற்கான ஒரு கிரகம். அவர் வந்து ரெண்டில் இருக்கார். வேலை மூலமாக பணம் வரும். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பாக்யாதிபதியான சூரியன் இருக்கார். அப்போது அதிர்ஷ்ட வழியில் உங்களுக்கு பணம் வரணும், அப்பா வழியில் உங்களுக்கு பணம் வரணும். அப்புறம் வேலை பார்க்குற இடத்துல இருந்து ரெகுலர் இன்கம் இல்லாமல் கூடுதலான ஒரு போனஸ் கொடுக்குறாங்கல்ல, ஒரு இன்க்ரிமெண்ட் போடுறாங்க இல்லையா, அப்படியாக ஸ்பெஷலாக உங்களுக்கு பணம் வரணும். அல்லது நீங்கள் அந்த அதன் மூலமாக ஒரு அட்வான்ஸ் வாங்குறது, ஒரு லோன் போடுறது, அப்படி உங்களுக்கு பணம் வரணும். அந்த ரெண்டில் செவ்வாய் இருக்க சொத்துக்கள் மூலமாக பணம் வரணும், கூட பிறந்தவங்க மூலமாக பணம் வரணும், இரத்த பந்தங்கள், உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் மூலமாக பணம் வரணும். அப்புறம் சுக்கிரன் ரெண்டில் இருக்கார். சுக்கிரன் ரெண்டில் இருந்தா அப்படின்னா உங்களுடைய திறமை மூலமாக பணம் வரணும். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். பார்ட் டைமாக ஒரு ஜாபுக்கு போக முடியுமா அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அதை நீங்கள் செய்ய செய்ய அங்கேருந்து உங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்கும். அப்படி நாலு கிரகங்கள் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால் பண வரவுன்னு சொன்னோம். இதை தாண்டி குரு வந்து ராசியை பார்த்துட்ருக்கார், அதனால் பணம் வரும் அப்படின்றத சொல்லலாம். அதன் பிறகு இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நாலு கிரகங்களும் ஒவ்வொருத்தராக மூன்றாம் இடத்திற்கு போக போகிறாங்க. அப்போ மூன்றாம் இடத்துல அசுப கிரகங்கள் போகிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் துணிந்து முயற்சிக்கிறது, துணிந்து வாய் விட்டு கேட்கறது, துணிந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு பார்ட் டைம் ஜாப் போகிறது அப்படின்ற விஷயங்கள். அதனால் தனுராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பணம் பிரதானம், பணவரவு இருக்கிறது. அதற்காகத்தான் மற்ற எல்லா விஷயங்களும் அமையும். அதை வந்து நீங்கள் திட்டமிடுங்க, கட்டாயம் வந்து சேரும். எனக்கு பணம் வந்து பிரச்சனையே இல்லை, தேவையான அளவுக்கு எனக்கு இருக்கிறது, அல்லது நான் செட்டில் ஆகிட்டேன், என் கமிட்மெண்ட்டில் கிளியர், எனக்கு பணம் ஒரு பிரச்சனை இல்லைன்றவங்களுக்கு பொருளை தாண்டி அருள், அப்போ ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக வந்துடும். ஒன்பதாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம் இருக்கிறது. கேது குருவை பார்க்கிறார், கேது குருவுடைய தொடர்பு, குரு ராசியை பார்க்கிறார். அதனால் ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக தொடர்பு, தர்ம கர்மாதிபதியினுடைய சேர்க்கை உங்களுக்கு நிறைய நடந்துகிட்ருக்கும் அப்பப்போ. அதனால் ஆன்மீக ஈடுபாடு மிகச்சிறப்பாக இருக்கும். இது வந்து இந்த மாதத்தின் பலன். இந்த மாதத்தில் மகா சிவராத்திரி உங்களுக்கான நாளாக இருக்கிறது. அன்றைக்கு ஈஸ்வரனை தியானம் பண்ணுங்க, வழிபடுங்க. பிப்ரவரி மாதம் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பயிற்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பயிற்சி ஆகிறாங்க, பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.